பாருங்க, சாமி கும்பிட்டு வரக்குள்ளே பஸ்ஸு போயிருச்சுங்க. ஈரோடு போயிட்டு வந்துட்டு திருப்பி போயிருச்சு. பஸ்ஸுக்காக உட்காந்துருக்குறேங்க. வெயிலுங்க, நிற்கவே முடியல. எவ்வளோ முக்கால் மணி நேரமாக நிற்கிறேங்க. வேறு காசு கொடுத்து போகிற பஸ்ஸு வேணால் நின்றுச்சுங்க, டவுன் பஸ்ஸு. ஆனால் நான் வந்து அது வேண்டான்ட்டு நான் உட்காந்துருக்குறேங்க. ஃப்ரீ பஸ்ஸே வரட்டும், எவ்வளோ நேரம் ஆனாலும் சரின்னு உட்காந்துருக்குறேங்க. பஸ்ஸு வந்தோடனே கிளம்ப வேண்டியதாங்க. கொஞ்சம் கஷ்டந்தானே இருக்குதுங்க டவுன் பஸ்ஸாக பார்த்து பார்த்து ஏறி போகிறது. இங்கே ச அஷ்டமியாக இருந்தால் கொஞ்சம் அடிக்கடி பஸ் இருக்கும். நான் இன்றைக்கி அமாவாசைன்னு நினச்சேங்க, நாளைக்கு தான் அமாவாசை. எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்கன்னு மட்டும் நான் இன்றைக்கி அமாவாசைன்னு. அப்புறம் தேதி கேலண்டர் பார்த்தேங்க, பார்த்தா நாளைக்கு தான் அமாவாசை. அநேகமாக நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் போவோங்க. ஓகேங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறேங்க. கோயிலுக்கு போயிட்டு இப்போ தானுங்க வந்தேன். வந்து ஒரு நாலே கால் ஆயிடுச்சுங்க. நாலு மணிக்கு என்னமோ அங்கே பஸ்ஸு வந்துச்சு. நாலு மணிக்கு முன்னாடி வந்தது. அப்புறம் இங்கே வந்து இறங்கும்போது நாலு மணிக்கு மே நாலே காலுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு இப்போ தான் வந்து உட்காந்துருக்குறேங்க. ரொம்ப நேரம் எனக்கு எத்தனை மணிக்குன்னா பஸ்ஸு தெரியலைங்க. அந்த பஸ்ஸு வேணால் எனக்கு தெரியும். ரெண்டரை மணிக்கு ரெண்டு ரெண்டு மணிக்கு எங்களை அங்கே இறக்கி விட்டுட்டு ஈரோடு போயிட்டு வரக்கு எப்படியும் ஒரு ரெண்டு நாற்பதுக்கு என்னமோ வந்து வருங்க. அந்த பஸ்ஸு அப்போ தான் போகுது அப்படின்னாங்க. நான் உள்ளே சாமி கும்பிட்டு கொஞ்சம் மனசே சரியில்லைங்க. கொஞ்சம் நேரம் உட்காந்து சாமி வேண்டிட்டு அப்புறம் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான் வெளியில் கை கழுவிட்டு வந்து பார்க்குறேன், பஸ்ஸு இப்போதாம்மா போகுது அப்படின்னாங்க அங்கே கடையை பூ கடை வச்சுருக்கிறவங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துருந்தேங்க. நான் உட்காந்து மறுபடியும் திருப்பி எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டால் தெரியலங்கிறாங்க. அப்புறம் நான் வெகு நேரம் அங்கேயே நின்றுக்கிட்டே இருந்தேங்க. உள்ளே கோயிலுக்குள்ளேயாவது இன்னும் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக உட்காந்துருந்து போட்டு வந்திருக்கணுங்க. மறுபடியும் போயிருக்கலாம். ஆனால் போன நேரம் பஸ்ஸு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு போட்டு உட்காரக்கே இடம் இல்லைங்க. அங்கே ஏதோ நிழல் இருந்தது, அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா வெயிலில் ஒரு கல் கிடந்ததுங்க. அங்கே தான் உட்காந்துக்கிட்டேங்க. வந்து டவுன் பஸ் ஏறியே போயிட்டு வர்றது கஷ்டம்தான் நாட்டுக்குதுங்க. இருந்தாலும் நம்ம செய்வோங்க, நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம போய் வீடியோ போடுவோங்க. என்ன பண்ணுறதுங்க, கஷ்டப்பட்டால் தானே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஈஸியாக நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடச்சிருங்களா? கஷ்டப்பட்டால் தான் அந்த வெற்றியை நம்ம கைக்கு கொண்டு வர முடியும். பார்ப்போங்க, எப்போவோ ஒன்று வெற்றி கிடைக்கட்டுங்க. நான் சாகிறதுக்குள்ளார கிடைக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம போய் வீடியோ போடுவேங்க. நாளைக்கு பார்ப்பேங்க. இவங்க அப்பா குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் பார்ப்பேங்க. அப்படி இல்லைன்னா நான் வேறு எங்கேயாவது கோயிலுக்கு கிளம்பிடுவேங்க. இன்றைக்கி ரஜன் வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுங்க. ரஜன் வரக்குள்ளார எனக்கு இன்னும் வாழத்தாட்டு ஐயன் கோயிலுக்கு போயிட்டு வரோன்னு ஆசைங்க. அங்கே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அங்கே சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க, வாயிலேயே சொல்லிக்கிட்டு இருக்கிறேங்க, போகலை. கண்டிப்பாக போவேங்க அங்கே. ஓகேங்க, பசிக்குதுங்க. அங்கே இன்றைக்கி புளியோதரை ப பிரசாதம் கொடுத்தாங்க. இவ்வளோதான் கொடுப்பாங்களா? நம்மளுக்கு எப்படிங்க அது பத்தும்? சரிங்க, போய் சாப்பிட்டு வந்து முடிஞ்சால் லைவ் வர்றேங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நான் லைவ் வர்றேங்க. ஓகேங்க, பாய். ப்ளீஸுங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுங்க நான் வீடியோ போடுறேன். எனக்காக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் இப்படின்னு தட்டி விட்டிங்கன்னா லைக் விழுந்துருங்க. ஏங்க அது கூட கஷ்டப்படுறீங்க? ப்ளீஸுங்க, எனக்காக இப்படின்னு அந்த லைக் பட்டனை அமுத்தி விட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்தி விட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸுங்க. ஓகேங்க, பாய். நம்ம எல்லாத்துக்காக வேண்டிட்டு வந்துட்டு எல்லோரும் நல்லா இருப்போங்க. ஓகேங்க, பாய்.